கும்பராசி அன்பு நேயர்களுக்கு ஆடி மாத ராசி பலன். இந்த குரோதி வருஷம் ஆடி மாதம் அப்படிங்கிறதுங்க ஜூலை மாதம் பதினேழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் வரக்கூடிய இந்த காலகட்டம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்துல பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய நிலைப்பாடுகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு சாதகமான நல்ல மேன்மையான பலன்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறது பத்தி தாங்க இந்த பதிவுல இப்போ நம்ம பார்க்க போறோம். முத முதலா பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. கும்பராசி நேயர்கள் அப்படின்னா கும்பம்ங்கிறது தன் சுய முயற்சியில வளர்ச்சி அடையக்கூடியவங்க. எப்பவுமே நீங்க அடுத்தவங்களுடைய ஒரு துணையோ இல்ல அடுத்தவங்களுடைய ஒத்துழைப்போ உங்களுக்கு கண்டிப்பா வேணும்னு நீங்க நினைக்கிறது இல்ல, வேணும்னு நினைச்சாலும் அது கிடைக்கிறது இல்லைங்க. ஏன்னா சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க நீங்க. ஏன்னா ரெண்டாம் அதிபதியே குரு பகவான் அப்படிங்கிற போது எப்பவுமே தன்னம்பிக்கை தான் உங்களுக்கு வளர்ச்சி கொடுக்கும். உங்களுடைய முயற்சி தான் அடுத்த காலகட்டத்துக்கு நகர்த்தக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். ஆனா இந்த நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இப்போ ஜென்மச்சனி நடந்துட்டு இருந்து இருக்குதுங்க. இந்த ஜென்மச்சனி நடக்கிறதுனால சில நீங்க தெளிவானவங்க தாங்க. நீங்க எப்பவுமே ஒரு முயற்சி எடுத்தாலும் அது இது செய்யலாமா செய்யக்கூடாதா, இது பண்ணுனா ரைட்டா நடக்குமா தப்பா நடக்குமா அப்படிங்கிற கணக்கு போட்டு செய்யக்கூடியவங்க தான். ஆனா இந்த ஒரு ஒரு மூன்று வருட காலகட்டம் எந்த ஒரு முடிவுகள் முயற்சிகள் எடுத்தாலும் அது அந்த அளவுக்கு சாதகமா இருக்குதுன்னு சொல்றதுக்கு இல்லை. ஏன்னா ஜென்மத்தில் சனி இப்போ இந்த ஒன்றரை வருட காலம். அப்போ இந்த ஜென்மச்சனி என்ன பண்ணும், நம்ம இருக்கக்கூடிய எல்லா இடத்த மாத்த வைக்கும். ஒரு விதத்துல பார்த்தோம்னா இருக்கக்கூடிய இடத்தையே சில பேர் மாத்த முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தும். சொந்த வீடு, பூர்வீக வீடு, பூர்வீகத்தில் இருந்தா எல்லாமே நஷ்டமாகி போச்சு. சொந்த பந்தத்துக்குள்ள அண்ணன் தம்பி குடும்பத்துக்குள்ள குழப்பங்கள் ரொம்ப பேருக்கு ஏற்பட்டிருக்கும். அதனால சிலர் இடம் மாறி இருக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் உண்டாயிருக்கும். அந்த சந்தர்ப்பங்களும் மாறி வந்து சிலருக்கு என்னவோ அடுத்தவங்களால வந்த பிரச்சனைகள் சில குடும்பங்கள்ல வந்து நிம்மதி இல்லாமல் இருக்குதுங்க. நிம்மதி இல்லை என்னங்க, மனிதனுக்கு தொழில் நல்லா இருந்தா எல்லாமே சரியா இருக்கு. அந்த தொழிலே சரியில்லைங்கிற போது நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய பணம் வரவு சரியா கிடைக்கல, வரல. அந்த பணம் வர வராத போது ஆனால் தொழில் வந்து மாற்றம் பண்ணலாமா மாறி செய்யலாமா அப்படின்ட்டு புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது அதுவும் சரி வராத போது கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. கடைசியில் கடன் சிறுக சிறுக கடன் வாங்கி அது பெரிய கடன் ஆகி போச்சுங்க அப்படிங்கிற ஒரு மன வருத்தங்கள் எல்லாமே அதாவது கும்பராசி நேயர்கள் பட்டதுண்டு. ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிலையில் இருக்கிறதுனால இது ஒரு தனிப்பெரும் சிறப்பு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம், அதாவது தைரியம் வீரியம் விஜய வெற்றி ஸ்தானம் சொல்லக்கூடிய அந்த மூன்றாம் இடத்தை சனி பகவான் வக்ர நிலை அடைந்து அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா உங்களுக்கு மனசுல ஒரு தைரியத்தை கிடைக்கும். அப்படின்னா ஒரு விஷயத்தை நம்ம கண்டிப்பா செஞ்சு முடிக்கலாம் உங்க அப்படின்னு ஒரு மனசுல ஒரு துணிவு உங்களுக்கு பட்டதுன்னு வச்சுங்களேன், ஆழ்ந்து சிந்திச்சு செயல்படுத்தி இது சரி அப்படின்னு உங்களுடைய மனசுல உதயமாச்சுன்னா கண்டிப்பா நீங்க அதை செய்யுங்க. ஏன்னா கடந்த காலத்துல நீங்க அப்படி மனசுல எல்லாம் சரின்னு பட்டும் செஞ்சு உங்களுக்கு நன்மையை கொடுக்கல. சில இடத்துல பிரச்சனைகள் கொடுத்துருக்கும், சில இடத்துல வளர்ச்சிகள் தடையாயிருக்கும், சிலருக்கு வந்து பணம் பிரச்சனையே உங்களுக்கு வந்திருக்கும். அடுத்தவங்களுக்கு நம்பி கொடுத்து அதுல சிக்கல சிக்கி நீங்க வந்து இன்னைக்கு கடன் கடன்காரன் ஆக வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகிருக்கும். ஆனா இப்போ பொறுத்த வரைக்கும் சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருச்சு. அதை விட நான்காம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம். அப்போ இந்த நான்காம் இடத்தில் செவ்வாயோடு குரு பகவான் சஞ்சாரம் செய்யறதுனால வீட்டுக்கு தேவையான சில வாய்ப்புகளை ஒரு லோன் எழுதி போடுறதுங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்தோம்னா வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கிறதுங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்தோம்னா வீட்டுல வந்து ஒரு மேல் மாடியில ஒரு வீட்டு வேலை செய்யலாம் அப்படிங்கிற பொருட்கள் வாங்கி போடுறதுங்க. இல்லையா முதல்லயே நம்ம ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தோம், அந்த வேலை பார்த்தா முழுமையா செஞ்சு முடிக்கல, பிரேக் ஆகி பாதியில நின்றுட்டு இருக்குது, அதனால ஒரு லோன் கிடைக்காமல் இருக்குது, இல்ல நம்ம பணம் ஒருத்தர் பக்கம் கொடுத்த பணம் வராமல் இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலையில அது எல்லாமே வரக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். அப்படிங்கிற நிச்சயம் வந்து ஆதாயமான சில விஷயங்கள் உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குதுங்க. அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு கரெக்டா பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால தொழில முதலீடு தைரியமா பண்ணலாங்க. முதல்ல எல்லாம் பண்ணுனேன், எல்லாமே சரியில்லை, எல்லாம் விரயம் பண்ணிட்டேன், நஷ்டமாயி போச்சு அப்படின்னா. ஆனா அதுவும் கூட பெரிய முதலீடு போடக்கூடாது. அப்படின்னா அப்புறம் அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, ஒரு கடன் வாங்கி முதல் போட்டு தொழில் பண்ணலாம் நடத்துறது, அப்படியெல்லாம் பண்ணவே கூடாது. ஒரு சிம்பிளான முதலீடு போடுறதா இருந்தா தைரியமா பண்ணலாம், தாராளமா செய்யலாம், செஞ்சு அது நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் கொஞ்சம் போட்டுக்கலாம், ஒரு ரெண்டு மாசம் கழிச்சு, ஒரு ஆறு மாசம் கழிச்சு இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம் அப்படின்னு போகலாம். ஆனா பெரிய முதலீடு போட்டு செய்யக்கூடாது. ஓரளவுக்கு ஒரு சின்ன முதலீடா இருந்தா, பட்ஜெட்டா இருந்தா கண்டிப்பா தொடங்கலாம். அது குறிப்பா சொல்லப்போனா வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்டது இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க செய்யக்கூடாது. அசையாத சொத்துக்கள் நீங்க பண்ணலாம். ஒரு வீடு வீட்டு மேல செலவு பண்றது, ஒரு வீட்டை வித்து நமக்கு ஒரு இன்னொரு இடத்த வாங்குறது, ஒரு இடத்தை வித்து ஒரு இன்னொரு ஆதாயத்தை தேடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். ஏன்னா கடந்த காலத்தில் பார்த்தோம்னா ஒண்ணு லாபங்கிறது எல்லாமே குறைஞ்சு போச்சு, நஷ்டங்கள் அதிகமாகி போச்சு, கடன் பிரச்சனைகள் அதிகமாகி போச்சு, கஷ்டங்கள் அதிகமாகி போச்சு. மாசம் கண்டா அதாவது நமக்கு சம்பளம் வாங்குறோமோ இல்லையோ வீண் செலவுகள் வந்துட்டு இருக்குது, விரைய செலவுகள் வந்துட்டு இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலை. சிலர் பார்த்தோம்னா குடும்பம் வந்து ஒரு இடத்துல நிம்மதியா இருக்க முடியலைங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு வேலை சம்பந்தப்பட்ட காரணத்தினாலேயோ இல்லை வந்து குழந்தைங்களுடைய படிப்புக்கு சம்பந்தப்பட்ட காரணத்தினாலேயோ ஏதாவது இடம் மாற்றங்கள் பண்ணிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலையே வந்துட்டு இருக்குது. இதுலயும் பார்த்தோம்னா குடும்பத்துல கணவன் மனைவி இடம் மாற்றங்கள் பண்ணிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலைகள், கணவன் மனைவியும் குழந்தையும் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, தான் ஒரு பக்கம் இருக்கிறோம். குடும்பம் வந்து ஒரு ஒற்றுமையா ஒரு பாசமா பற்றுதலா அன்பா ஒரு இடத்துல இருந்து இன்னைக்கு நிம்மதியா இருக்க முடியலைங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையினால ஏன்னா வந்து குடும்ப ஒற்றுமை இல்லாமல் மன மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கு இருக்குதுங்க. இது இந்த நிலையெல்லாம மாறுமா அப்படின்னா கண்டிப்பா மாறக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள், வேலை பக்கத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். வேலையே இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா வேலையினால அதிர்ஷ்டம், திடீர் ஒரு வாய்ப்பு, என வக்ர நிலை நிச்சயமா ஒரு மேன்மை கொடுக்கும் ஜென்மத்துல. அது மட்டும் கிடையாது, உங்களுடைய ராசிக்கு கரெக்டா மூணாம் தேதியிலிருந்து பார்த்துட்டோம்னா அதாவது உங்க சரியா வந்து சூரிய பகவான் உங்களுடைய ராசியில வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிற இந்த மாசம் முழுசாவே அப்போ குடும்ப பிரச்சனைகள் தீரும், நண்பர்கள் வட்டார பழக்க வழக்கத்துல பிரச்சனைகள் வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். யாருனால வந்து ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டு அவங்க கட்டாத கடன் இப்ப நான் கட்டிட்டு இருக்கிறேன்னு சொல்றீங்களோ, ஆனா அந்த ஜாமீன் யாருக்கு கடன் வாங்கி கொடுத்தாலும் அவங்கள கிட்ட வசூல் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் ஏற்படுங்க. அதே நேரத்துல பூமினால ஒரு சொத்து ஒரு வந்து ஒரு க பிரச்சனைகள் எல்லாமே வந்துருச்சு, ஒரு பக்கம் அக்கம் பக்கத்துல இருந்தவங்களால ஒரு பிரச்சனைகள் வந்துட்டே இருக்குதுங்க. அதனால அந்த இடத்துல வந்து நம்மளுடைய ஒரு சரியா இருந்து நிம்மதியா வந்து ஒரு வேலை வெட்டி செய்ய முடிய மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு நிலைகள் எல்லாமே மாற்றங்கள் அடையக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் கண்டிப்பா அதாவது கும்பராசி நேயர்களுக்கு ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்க போகுதுங்க. அதாவது வெளிநாடு பயணம், வெளியூர் பயணம், அந்நிய தேசத்தில் இருந்து தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு தொழில வந்து வேலையில பிரச்சனைகளா இருக்குது, மே மேல் அதிகாரிகளால இடைஞ்சலா இருக்குதுங்க. வேலையை விட்டுட்டு கம்மனு சொந்த ஊருக்கு போயிடலாமான்ற சில பேர் வந்து அதாவது கும்பராசி நேயர்கள் தடுமாறிட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு கண்டிப்பா பிரச்சனைகள் தீர்ந்து எதிர்காலத்துக்கு தேவையான சில வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைகிறதுனால கடினமான முயற்சிகள் எடுங்க. கண்டிப்பா இந்த ஆடி மாதத்துல உங்களுக்கு மென்மேலும் சில வாய்ப்புகள் வந்து சேரும். இருப்பினும் பயணங்கள் அதிகமாக தவிர்க்கணும் ஆடி மாதத்துல, வண்டி வாகனத்துல, அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடுறது, கூட்டு தொழில்கள் ஆரம்பிக்கிறது, இதெல்லாமே கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கும்ப மகர கும்பராசி நேயர்களுக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாதம் சில முயற்சிகளுக்கு சாதகமான பலன்கள் கொடுக்கும். இருப்பினும் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.